இன்று பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய அனைத்து வகையான ஜனநாயக விரோத நடவடிக்கைகளையும் சட்டத்தின் பெயரால் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிகார மையங்களுக்கு சென்றுவிடக் கூடாது, அரசியல் விழிப்புணர்ச்சியை பெற்றுவிடக் கூடாது என்பதிலே பாஜக RSS கும்பல் தெளிவாக இருக்கிறது. அதுதான் வட இந்தியாவுடைய சரிவுக்கு காரணம். நமக்கு மன்மோகன் சிங் மீது மரியாதை உண்டு. சிறந்த அறிவாளி, நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தியவர், புதிய வேலைவாய்ப்புகளை தந்தவர், நாட்டுடைய வறுமை கோட்டை ஒழித்ததில் மன்மோகன் சிங் அவர்களுக்கு பெரும்பங்கு உண்டு, ஊழலற்றவர். ஆனால் சில விஷயங்களை வெளிப்படையாக பேசினால் சிலருக்கு கோபம் வரும். ஆனால் பேசித்தான் ஆக வேண்டிய நிலைக்கு இன்று வந்திருக்கின்றோம். என்று தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் ஒப்பீட்டளவில் முஸ்லிம் சமுதாய மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் இங்கு ஷஹீத் பழனி பாபா போன்றவர்கள் உருவாக்கிய தாக்கம். அது யாரும் மறந்துவிட முடியாது. பாபாவுடைய எல்லா கருத்துகளிலும் நீங்கள் உடன்படுவீர்களா என்று கேட்கலாம். எப்படி பெரியாருடைய எல்லா கருத்துகளிலும் நம்மால் உடன்பட முடியாதோ, எப்படி அம்பேத்கர் அவருடைய எல்லா கருத்துகளிலும் நாம் உடன்பட முடியாதோ, அதே போன்றுதான் பழனி பாபா அவருடைய எல்லா கருத்துகளிலும் நம்மால் உடன்பட முடியாது. எல்லா கருத்துகளிலும் எல்லோரும் ஒன்றுபட்டு விட்டால் எதற்கு நாம் தனித்தனியாக இயங்குகிறோம்? அதுதான் ஜனநாயகம். மாறுபட்ட கருத்து இருப்பதை தவறாக கருத வேண்டியதில்லை. அது விஷமத்தனமாக இருந்தால் மட்டும்தான் தவறாக கருத வேண்டும். ஒரு சீர்திருத்தவாதியின் எல்லா கருத்துகளிலும் நாம் ஒத்துப்போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு புரட்சியாளரின் எல்லா கருத்துக்களோடும் ஒத்துப்போக வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒருவருடைய எல்லா நடவடிக்கைகளிலும் நாம் பங்கேற்றுத்தான் ஆக வேண்டும் என்ற நிலை இல்லை. உடன்பாடு உள்ள விஷயங்களில் ஒத்துப்போவதுதான் ஜனநாயகம். அந்த அடிப்படையில் 10% கருத்துக்களிலே பாபாவோடு நாம் உடன்படலாம். இன்னொரு 10% கருத்துகள் இன்றைய நடைமுறைக்கு ஒத்து வராமல் போகலாம். ஆனால் 80% பெரும்பான்மை கருத்துகள் இன்றும் இந்த மக்களுக்கு தாட்டுக்கு தேவை என்பதை யாரும் நிராகரிக்க முடியாது. 80களின் இறுதியில் அவர் ஏற்படுத்திய தாக்கம், 90களின் தொடக்கத்தில் அவர் ஏற்படுத்திய தாக்கம், இவையெல்லாம் அறியாமையில் இருந்த அடங்கி கிடந்த மக்களை விழிப்புணர்ச்சி ஊட்டின. பல பேர் அவரை ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான தலைவராக மட்டுமே பார்க்கிறார்கள். தவறு. பாபா ஒரு சமூக நீதி போராளி. அவர் வன்னியர்களுக்காக குரல் கொடுத்தார், தலித்துகளுக்காக குரல் கொடுத்தார், தேவர்களுக்காக குரல் கொடுத்தார், தேவேந்திர வேளாளர் இன மக்களுக்காக குரல் கொடுத்தார், நாடாருக்காக குரல் கொடுத்தார், யாதவருக்காக குரல் கொடுத்தார், கோவி செழியன் போன்றவர்கள் இணைந்து கொங்கு வேளாளர் கவுண்டர்களுக்காக குரல் கொடுத்தார். அனைத்து மக்களுக்குமாக இயங்கியவர். முதல் முதலாக அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் டாக்டர் ராமதாஸ் அவர்களையும் பாண்டிச்சேரியில ஒரே மேடையில் அமர வைத்த ஒரே பெருமை டாக்டர் பழனி பாபா அவர்களை தான் சாரும். தெரியுமா? அவருடைய வரலாறு தனி. ஆனால் அவரை பற்றிய எதிர்மறை கருத்துக்களை மட்டுமே முன்னிறுத்தி அவரை காயப்படுத்த நினைக்கிறார்கள். அப்படி பார்க்கக்கூடாது. பாபா அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம், அதன் பின்னாலே இன்னும் பல தலைவர்கள், சிலருடைய பெயரை சொல்லலாம், சிலருடைய பெயரை சொன்னால் சில பேர் விமர்சிப்பார்கள் என்பதற்காக நான் பெயர்களை சொல்லவில்லை. எல்லோருமே அவரவர் பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். பல இயக்கங்களுடைய நடவடிக்கைகள், பல அரசியல் கட்சிகளுடைய நடவடிக்கைகள், அரசியல் ரீதியாக சிராஜ் மில்லத் அப்துல் சமத் அவர்கள், சம்சுரி மில்லத் லத்தீப் சாஹிப் அவர்கள், எல்லாருடைய பங்களிப்பை நாம் சிறுமைப்படுத்திவிடக்கூடாது. இப்போ இன்னைக்கு என்ன ஒரு ட்ரெண்ட் உருவாகுதுன்னா, எல்லாரும் அயோக்கியம், நாம தான் அயோக்கியங்கிறோம். இவன் தான் மிகப்பெரிய அயோக்கியனா இருப்பான். எல்லாரும் அயோக்கியம், நாம தான் அயோக்கியம் அப்படியா சொல்லவே சொல்லாதீங்க. அவரவர்கள் அவரவர் உயரத்துக்கேற்ப அவரவர் வாய்ப்புக்கேற்ப பணிகளை செய்திருக்கிறார்கள். சில குறைகள் இருக்கலாம், குறைகளை விட்டுவிடுங்க, நிறைகளை பார்ப்போம். அந்த தாக்கம் தமிழ்நாட்டிலே பக்குவப்படுத்தியிருக்கிறது. கேரளாவிலே அது முஸ்லிம் லீக்காக இருக்கட்டும், இன்னும் பல அமைப்புகளாக இருக்கட்டும், மக்களை பக்குவப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறதா? இப்போ அண்ணன் அக்ரம் கான் அவர்கள் நீங்க ஆதங்கமா பேசுனீங்க, அங்கிருப்போனும் நம்மவன் தானே, என்ன செய்ய போகிறோம்? உண்மைதான், கவலை இருக்கிறது. ஆனால் அங்கு குறிப்பிட்ட சிலரிடம்தான் தலைமைத்துவம் சிக்கி கிடக்கிறதே தவிர படித்த அறிவுஜீவிகளிடமோ அரசியலாளரிடமோ இந்த சமூகத்தில் அரசியல் இன்னும் செல்லவில்லை. அங்கு ஒரு அக்ரம் கான் உருவாக முடியாது, ஒரு ஃபாரூக் உருவாக முடியாது, ஒரு சஃபி உருவாக முடியாது, ஒரு யூனுஸ் கான் உருவாக முடியாது. புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். என்ன காரணம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த வட்டத்தை உடைத்து பொது சமூகத்திலிருந்து இளைஞர்கள், படித்த அறிவுஜீவிகள் வர வேண்டும். அப்படி சில பேர் வந்தான், வந்தவனை கொண்டாடினாங்களா? உடனே அவன் மேலே பழி. இவன் வந்து பி டீமு, இவன் வந்து சி டீமு, இவன் X டீமு, இவன் ஒய் டீமு, இவன் டி டீமு, இப்படி பழியை போட்டே உடைச்சான். பீஸ் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்ற பெயரில் டாக்டர் ஐயூப் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி, அவர் தான், அவர் பின்னாடி அபுநாதெல்லாம் வந்தான். நீங்கள் எம்பி ஆகிட்டா பிஜேபி பின்னாடி போயிட்டான், அது வேறு விஷயம். மெகா கூட்டம் 8 இடங்கள் உத்தரப்பிரதேசத்தில் வந்தாங்க. டாக்டர் ஐயூப் அவர் ஒரு ஆர்த்தோ டாக்டர், கிழக்கு யூபியை சேர்ந்தவர். பீஸ் பார்ட்டி ஆஃப் இந்தியாங்கிற பேர் 4 எம்எல்ஏக்கள் முஸ்லீம் எம்எல்ஏ தனிச்சு. உடனே இவன் மேலே சந்தேகமாக இருக்கு, இவன் சரியில்லை, இப்படி சொல்லி சொல்லி அவனை ஓச்சி அந்த ஆளு மனநோய்க்கு ஆளாகி ஏன்டா நம்ம பணிக்கு வந்து ஓடியே போயிட்டார். சையது சஹாபுதீன் ஜனதாதளத்தில் வந்தார் பீகாரில் இருந்து. அவரை கொண்டாடினார்களா? ஏதாவது ஒரு குறையை சொல்லி காயப்படுத்தி காயப்படுத்தி இன்று வட இந்திய முஸ்லிம்களுக்கு அரசியல் வழிகாட்டல்கள் இல்லை.
இதைத்தான் RSS விரும்புறான். RSS என்ன விரும்புறான்னு சொன்னோம்னா, முஸ்லிம்களுக்கு அரசியல் தலைவர் இல்லாமல் அவர்கள் வேறு ஒரு கட்டுப்பாட்டின் கீழே இயங்க வேண்டும். அப்போதுதான் அவர்களை பொது இந்துக்களுடன் பிரித்து தனிமைப்படுத்த முடியும். பொது இந்துக்களையும் முஸ்லிம்களையும் சேரவிடாமல் தடுக்கிறதுக்கான எல்லா வகைகளையும் ஊக்குவிக்க வேண்டும் என்று RSS கருதுகிறது. அந்த சூழ்ச்சியை புரிந்து கொண்டா வட இந்தியாவிலே முஸ்லிம்களிடமும் மாற்றம் ஏற்படும். தென்னிந்தியாவிலே அந்த புரிதல் இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் புதுச்சேரியிலும் அந்த மாற்றம் இருக்கிறது, தெளிவு இருக்கிறது, புரிதல் இருக்கிறது. சில குளறுபடிகளும் இருக்கலாம். நிறைவு சொல்கிறேன். நிறைவாக சொன்னால் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறது. இங்கு ஒரு துண்டறிக்கையை நம்ம கொடுத்தோம்னா ஒரு இந்து சகோதரர் படிச்சுட்டு இது நல்ல கருத்து, உங்க கருத்தை உடன்படுறாங்கிறாரு. ஒரு தலித் சகோதரர் அது மாதிரி சொல்றாரு, ஒரு கிறிஸ்தவ சகோதரர் சொல்றாரு. இது தென்னிந்தியாவில் பார்க்க முடியும், வட இந்தியாவில் இருக்கா? இல்லை. இங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினா இதுல ஒரு 10 இந்து சகோதரர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, 10 கிறிஸ்தவ சகோதரர்கள் கூட இருக்கலாம், 10 தலித் சகோதரர்கள் இருக்கலாம். வட இந்தியாவில் அப்படி இருக்கா? இல்லை. இதற்கு யார் காரணம்? முஸ்லிம்கள் வட இந்தியாவிலே முதலில் ஜனநாயகப்படுத்தப்பட்டு அரசியல்படுத்தப்பட்டு RSS பாசிசத்துடைய சூழ்ச்சிகளை அவர்களிடம் எடுத்துச் சொன்னால் மட்டும்தான் அவர்களிடமும் தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு பொது இந்துக்களையும் அவர்களையும் இணைக்க வைக்கும். இதுதான் காலத்தின் தேவை. இதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீண்ட நெடிய பயணத்துக்கு தயாராக வேண்டும். இதையெல்லாம் செய்வதற்கு, இதையெல்லாம் சொல்வதற்கு, இதையெல்லாம் பேசுவதற்கு, இதையெல்லாம் பயிற்சி கொடுப்பதற்கு ஆட்கள் தேவை. இல்லை என்று சொன்னால் மேற்கு வங்கத்திலே இந்த கலவரம் ஏற்பட்டிருக்குமா? தமிழ்நாட்டில் இந்த சட்டம் வந்த பிறகு 4ஆம் தேதியிலிருந்து ஏறத்தாழ 100 போராட்டங்களை சிறியதும் பெரியதுமாக மனிதநேய ஜனநாயக கட்சி நடத்தியிருக்கிறது. மற்ற சகோதரர்கள் மற்ற அமைப்புகளும் நடத்தியிருக்கிறார்கள். எங்கேயாவது வன்முறை வெடிக்கிறதா? என்ன காரணம்? இவர்கள் பயிற்சிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தள்ளுமுள்ளு நடக்கும், பேரிகார்டை தள்ளி விடுவாங்க, காரில் ஏறும்போது ஆய் விட்டு சத்தம் இருக்கும், அது ஒரு எழுச்சியாக இருக்கும், எல்லையோடு இருக்கும். ஆனால் அங்கே என்ன ஆயிடுது? எதில் போய் முடியுது? வந்தாங்க, உணர்ச்சி வசப்பட்டாங்க. அது அழகா RSS உள்ள வந்து பிரச்சனை பண்றான். அதை தடுப்பதற்கான யுக்திகளும் தெரியல, எப்படி காவல்துறையை கையாளுங்கிற வழிகாட்டலும் அங்கே இல்லை. வந்த வேகத்தில் போராட்டம் எழுச்சியா இருப்பது போல தெரிகிறது, அது கலவரமாக மாறுகிறது. அதோடு அந்த எழுச்சியும் புரட்சியும் மட்டுப்படுகிறது. அடுத்த 10 வருஷத்துக்கு அந்த ஊரில் எந்த போராட்டமும் நடக்காது. ஏன்? 10 வருஷம் நீதிமன்றத்துக்கு போயிட்டு வரதுக்கு சரியாக இருக்கும். 10 வருஷம் இவன் காவல்துறைக்கு சந்திப்புலே இவனுக்கு நேரம் சரியாக இருக்கும். இதை பார்த்துட்டு அடுத்த 10 வருஷத்தை யாரும் போராட்டத்துக்கு வரமாட்டான். இப்படிதான் வட இந்தியாவில் நடக்கிறது. தென்னிந்தியாவில் நடப்பது போன்ற முதிர்ச்சியோ பக்குவமோ வட இந்திய முஸ்லிம்களுக்கு இல்லாமல் இருப்பதுதான் நமக்கு கவலை அளிக்கிறது. அதை தூண்டுவதற்கான தலைவர்கள் தேவை, சித்தாந்தங்களை எடுத்துரைப்பதற்கான பிரச்சாரர்கள் தேவை. அதையெல்லாம் கடந்து பன்முகத்தன்மையுடன் கூடிய ஆளுமைகளை நாம் உருவாக்க வேண்டும். முஸ்லிம்கள் மட்டுமே தனியே ஒன்று கூடி ஜெயித்து விட முடியாது. யதார்த்தத்தை பேசிக்கொள்ள வேண்டும். இறைவன் இருக்கிறான், இறைவன் உதவி செய்வான். ஆனால் அந்த இறைவன் நம்முடைய முயற்சிகளின் அடிப்படையில் தான் உதவி செய்வான். நாம் மட்டுமே தனித்து நின்று வெற்றி பெற முடியும் என்று கருதி விடாதீர்கள். தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல் முஸ்லிம்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இதர சிறுபான்மையினர் எல்லோரையும் அரவணைத்து அரசியல் செய்வதுதான் புத்திசாலித்தனம். அதுதான் பாதுகாப்பானது, அதுதான் ஜனநாயகம். ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் மட்டுமே நீங்களும் நானும் சேர்ந்து கொண்டால் மற்ற சமூகங்கள் எதிராக போய்விடுவார்கள். புரிகிறதா? தமிழ்நாட்டுடைய இந்த பன்மை கலாச்சாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஏன் நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், வந்திருப்பவருடைய எண்ணிக்கைகள் 500, 1000, 5000, 5 லட்சமா என்பது முக்கியம் அல்ல. வந்தவர்களுக்கு மத்தியில் நாம் விஷயத்தை விளக்க வேண்டும். எல்லா சமூக மக்களோடும் இரண்டரை கலந்துதான் மக்கள் பணிகளை நாம் செய்ய முடியும், செய்ய வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். பிஜேபியினால யார் பாதிக்கப்படுறா? முஸ்லிம்கள் மட்டுமே பாதிக்கப்படுகிறார்கள் என்று யாரும் எண்ணி விடாதீர்கள். அப்படி எண்ணி விட்டால் நாம் தவறு செய்கிறோம் என்று அர்த்தம். இந்த நாடு பாதிக்கப்படுகிறது. நாடு எவ்வாறு பாதிக்கப்படுகிறது? நாட்டுடைய அடிப்படை பிரச்சனைகள் திசை திருப்பப்படுகின்றன. விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தி விளைபொருள்களுக்கு விலை நிர்ணயம் செய்து கேட்டு தொடர்ந்து போராடுகிறார்கள். பஞ்சாபிலும் ஹரியானாவிலும் டெல்லியிலும் அதை சுற்றியுள்ள மாநிலங்களிலும். அதை தீர்த்து வைக்க இந்த ஒன்றிய பாஜக பாசிச கூட்டணி அரசு தயாராக இல்லை. விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை படையினரால் அவ்வப்போது சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். மீனவர்களுக்கு பாதிப்பு. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய பொருள்களுக்கு அமெரிக்காவிலே 26% வரி விதிப்பு என்று ட்ரம்ப் சொல்கிறார். அதை தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் இந்தியாவுடைய பிரதமருக்கு இல்லை. வக்பு நிலத்தை எல்லாம் பாதுகாக்கப் போகிறோம் என்று மோடி சொல்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த வக்பு சொத்துக்களுடைய பரப்பளவை விட அதிகமான பரப்பளவை சீனா இந்த 15 பத்தாண்டு காலத்தில் ஆக்கிரமித்திருக்கிறது. வக்பு சொத்தை பாதுகாக்க போகிறோம் என்று சொல்லக்கூடிய மோடி அவர்களே, அதை விட அதிகமான எண்ணிக்கை கொண்ட பரப்பளவு கொண்ட நம்முடைய மண்ணை அண்டை நாடு சீனா ஆக்கிரமித்திருக்கிறது. என்ன செய்ய போகிறீர்கள்? இவர்களுடைய இந்த தவறுகளை நாம் தோலுரிக்க வேண்டும், மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். தொகுதி சீரமைப்பு என்ற பெயராலே தென்னிந்திய மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகிறது. இந்த அநீதியை எடுத்துச் சொல்ல வேண்டும். குறிப்பிட்ட உயர் சாதியினரும் பணக்காரர்கள் மட்டுமே மருத்துவம் படிக்க வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு அடிநிலை மக்கள், கட்டிட தொழிலாளிகளின் வீட்டு பிள்ளைகள், கூலி தொழிலாளர்களின் வீட்டு பிள்ளைகள், விவசாயிகளின் வீட்டு பிள்ளைகள் சாலையோர வியாபாரிகள் வீட்டு பிள்ளைகள், சிறு வணிகர்கள் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் மருத்துவம் படிக்க விடாமல் தடுக்கும் சதி திட்டத்தோடு, வடிகட்டு திட்டத்தோடு நீட் தேர்வை கொண்டு வந்திருக்கிறார்களே, அந்த நீட் தேர்வினால் அந்த நாட்டுக்கு ஆபத்து என்பதை நாம் சொல்ல வேண்டும். இந்த நாட்டுடைய பொருளாதாரம் சீரடைந்து கொண்டிருக்கிறது, பணவீக்கம் பெருகிக் கொண்டிருக்கிறது. சொந்த மாநிலத்தில் வேலைவாய்ப்பு இல்லாமல் அண்டை மாநிலங்களை நோக்கி மக்கள் செல்லக்கூடிய அவல நிலை. இவ்வளவு பிரச்சனைகள் பாஜக ஆட்சியில் இருக்கின்ற போது இந்த பாஜக, இதற்கு பின்னால் இயக்கக்கூடிய RSS இந்த நாட்டுக்கு எதிரி என்பதை நாம் சொல்ல வேண்டும். சிறுபான்மையினருக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கு எதிரி. நீட் தேர்வினால் அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் யார்? இந்துக்கள் தானே. அதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆக நாம் எல்லோருக்குமான பொது எதிரி பாஜக, RSS அவருடைய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மண்ணிலே வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், கிறிஸ்தவர் உள்ளிட்ட இதர சிறுபான்மையினர், மத மறுப்பாளர்கள், பகுத்தறிவாளர்கள், திராவிட இயக்கவாதிகள், தமிழ் தேசியவாதிகள், முற்போக்கு ஜனநாயக சக்திகள் எல்லோரையும் நாம் அரவணைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்போ இந்த மேடையில் அண்ணன் புகழேந்தி உட்கார்ந்து இருக்கிறாரு. புகழேந்தி போன்றவர்கள் இல்லாமல் போயிருந்தால் ஆயிரம் சிறைவாசிகளுடைய நிலை என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு புகழேந்தி இங்கு இருக்கின்ற காரணத்தினால் தானே எண்ணற்ற அபலைகளுடைய உரிமைகளும் உயிர்களும் பாதுகாக்கப்பட்டது. ஒரு புகழேந்தியை நாம் வென்றெடுத்திருப்பது போல் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து புகழேந்திகளையும் வென்றெடுக்க வேண்டும். அதுதான் அரசியல். இதை நாம் மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து உணர்ச்சியை தூண்டக்கூடிய அரசியலுக்கு இந்த மக்களை பலியாக்கிவிடக் கூடாது. மதவெறியை எதிர்க்கிறோம் என்ற பெயராலே இன்னொரு சிறுபான்மை மதவெறியை தூண்டக்கூடியவர்களை ஆதரித்து விடக் கூடாது. மதவெறி அது எந்த புறத்திலிருந்து வந்தாலும் அது மதவெறி தான், அது பாசிசம் தான், அது மக்கள் விரோத சித்தாந்தம் தான். RSS செய்தால் அது மதவெறி, வேறு மதத்தை சேர்ந்த இன்னொரு அமைப்பு சேர்ந்தால் அது கண்டுகொள்ளாமல் சென்று விடலாம் என்று நினைத்தால் அது தவறு. நீதி அனைவருக்கும் நீதிதான். இனவெறியை தூண்டி மக்களை அழைப்பவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதெல்லாம் உறுதியாக இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் நாம் நம்மை ஒழுங்குபடுத்திக் கொண்டால்தான் மற்றவர்களை வென்றெடுக்க முடியும். எல்லோரையும் வென்றெடுத்தால் தான் இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும். புதிய வக்பு சட்டம் வந்திருக்கு. எத்தனையோ நெருக்கடிகளை கடந்து இப்போது புதிய நெருக்கடி என்னவாகிவிடப் போகிறது? இந்த நெருக்கடிகள் மூலமாக என்னவாகிவிடப் போகிறது? இன்னும் பல அடக்குமுறை சட்டங்கள் வரப்போகிறது. இதுதான் உண்மை. இது இத்துடன் நின்று விடாது. நெடிய போராட்டம், நெடிய போராட்டத்துக்கு மக்களை நாம் தயார்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த வக்பு குடியுரிமை சட்டத்தின் போது உடனடியாக மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. உங்களை நாட்டை விட்டு துரத்த போகிறான், கப்பலில் ஏற்ற போகிறான், ஃப்ளைட்டில் ஏற்ற போகிறான்னு எல்லாரும் பயந்துட்டாங்க. மக்கள் அதை பற்றி விவாதம் பண்ண ஆரம்பித்தாங்க, ஆய்வு செய்ய ஆரம்பித்தாங்க, பேச ஆரம்பித்தாங்க. வக்பு சட்டம் குறித்து இன்னும் பரந்துபட்ட அளவில் விழிப்புணர்ச்சி தேவை. அதனால்தான் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் 1 கோடி மக்களை துண்டு அறிக்கைகள் மூலமாக சந்திக்கக்கூடிய பரப்புரையை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று மட்டும் 3 அமைச்சர் நினைக்கிறேன் இன்றைக்கு மட்டும் சந்திச்சது. ஏன்? அமைச்சர்களிடம், அதிகார பிரதிநிதிகளிடம், மக்கள் பிரதிநிதிகளிடம், வணிகர்களிடம், விவசாயிகளிடம், தொழிலாளர்களிடம், சாமானிய மக்களிடம், எல்லோரிடமும் துண்டு பரப்புரையை நாம் கொண்டு செல்கிறோம். ஏன் தெரியுமா? எல்லோருக்கும் இந்த சட்டத்தை விளங்க வேண்டும். நேற்று ஒரு முக்கியமான ஒரு செல்வாக்குமிக்க நாடு தழுவிய அறிஞர், அவருக்கே நம்முடைய துண்டறிக்கையை பார்த்த பிறகுதான் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு காரில் கொண்டு இன்னொரு 2 அறிக்கை கொடுங்கன்னு சொல்லியிருக்கார். ஏன் என்று சொன்னால் இந்த சட்டத்தின் அபாயங்கள் விளக்கப்பட வேண்டும். இந்த சட்டத்துடைய அபாயங்கள் விளக்கப்படாமல் நீங்கள் மாற்றத்தை உருவாக்க முடியாது. ஆனா என்ன நடக்குது? நடிகை நயன்தாராங்க வரதா சொன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா வணிகர்களும் பணத்தை போட்டு சீக்கிரம் கூட்டிடுவாங்க. 11 மணிக்குன்னு சொன்னா அவன் 10:30க்கு வந்து நிற்பான். நாடு அப்படி போயிடுச்சு. தமிழ்நாட்டில் பல முற்போக்கு பேசுறாங்க, இது ஒரு பிற்போக்கு. அல்லது வேறு ஏதாவது பிரபலமானவர் வரதா சொன்னா ஒரு மேடைக்கு நான் 5 லட்சம் தரேன் மைக் செட்டுக்கு, நான் ஒரு 10 லட்சம் தரேன் நாக்காளிக்கு, நான் ஒரு 5 லட்சம் தரேன் மேடைக்குங்கிறான். ஆனால் நம்ம இவர்களை விழிப்புணர்ச்சி படுத்தணும், ஜனநாயகத்தை பாதுகாக்கணும், இவருடைய எதிர்கால நலனை பாதுகாக்கணுங்கிற அக்கறையில் ஒரு 10 லட்சம் துண்டறிக்கையை முதல்ல அடித்து மக்கள்கிட்ட கொடுப்போம்னு சொன்னால் ஒரு துண்டறிக்கை 4 பக்கம் பாருங்க, 1 ரூபாய் 75 காசு ஆகுது. இந்த துண்டறிக்கை இருக்க நீ பார்க்குறீங்க, 1.75 ரூபா ஆகுது ஒரு துண்டறிக்கை. 10 லட்சம் நோட்டீஸ்ன்னு சொன்னால் 17 லட்சம் ரூபா வருது. 5 நாளாக எனக்கு தூக்கம் இல்லைங்க. இது வரையிலேயே இன்னும் 3 லட்ச ரூபா பாக்கி இருக்கு. அச்சகத்துக்காரன் அழுகுறான், நம்பிக்கை எப்படியாவது நாங்கள் வசூல் பண்ணி தந்துருப்பாங்கிறோம். 4 நாளாக பல தொழிலதிபர்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஐயோ ஒரு 2 மாதம் யாவருமே இல்லை ஜி, என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறான். இன்னொரு ஆள்கிட்ட பேசணும்னு சொன்னோம்னா, ஜி ஏன் தேவையில்லாத வேலைங்கிறான், ஏன் தேவையில்லாத வேலைங்கிறான். இன்னொருத்தர் சொன்னோம்னா ஒன்றும் தப்பா நினைக்கிறாங்க ஜி, ஒரு 5000 ரூபா எழுதிக்கிட்டு அப்படிங்கிறான். ஏண்டா உனக்காக பாடுபடுபவர்கள், உனக்காக உழைப்பவர்கள், உனக்காக வியர்வை சிந்துபவர்கள், உனக்காக களமாடுபவர்கள், உனக்கான பரப்புரையை முன்னெடுக்கின்ற பொழுது நீ மனமோந்து நான் ஒரு 1 லட்சம் நோட்டீஸ் அடித்து தரேன், நான் ஒரு 50,000 நோட்டீஸ் அடித்து தரேன், நான் ஒரு 10,000 நோட்டீஸ் அடித்தரேன்னா ஆறுதலாக இருக்கும். நீ 5000 ரூபா நீ தரங்கிறீங்க, எவ்வளவு வேதனை தெரியுமா? இதற்கு மத்தியில் தான் நாம் பணியாற்றுகிறோம். இதற்கு மத்தியிலே வீண் பணிகள், அவங்கள்ட்ட இல்லாத பணமா, இப்படிப்பட்ட பணிகள். இது என்ன ஆகுது? கிடைக்கிற நன்கொடை ஏதோ 5-10 கிடைக்குது பாருங்க ஐயா, அதுக்கு மண்ணள்ளி வந்துடும். இவ்வளோ மன உளைச்சலுக்கு மத்தியில் மாரடைப்பு வராமல் பணியாற்றுவது என்பது மிகப்பெரிய ஒரு சிரமம். மாரடைப்பு இல்லாமல் பணியாற்றுவது என்பது, இரத்த கொதிப்பு இல்லாமல் பணியாற்றுவது என்பது ரொம்ப சிரமம். தூக்கங்களை இழக்க வேண்டிய நிலை.
யாருக்காக? இந்த மக்களுக்காக, ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக. கடைசியாக ஒன்று சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா ரொம்ப பேசுனா எனக்கே மயக்கம் வந்துடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு ஆற்றாமை வருது. அம்பேத்கர் அவர்கள் சில சகோதரர்கள் போய் சந்திக்கிறாங்க. நள்ளிரவு அவர் தூங்கலை. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இன்னும் தூங்கலை? மற்ற சமுதாய மற்ற தலைவர்கள்லாம் எல்லாம் தூங்கிட்டாங்களே அப்படின்னு அம்பேத்கர் சொன்னாராம். மற்ற தலைவர்கள்லாம் அவங்க மக்கள் விழித்து கொண்டார்கள், அதனால் தலைவர்கள் உறங்குகிறார்கள். என் மக்கள் இன்னும் விழிக்கவில்லை, அதனால் நான் உறங்காமல் இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் தான் உறங்காமல் ஓய்வின்றி ஊர் ஊராக அலைந்து இந்த மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பொதுமக்கள் ஆதரவு தர வேண்டும். எல்லாருடைய ஆதரவையும் பெற்றால்தான் உற்சாகமாக எல்லோரும் இயங்க முடியும். இது ஏன் நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், இந்த ஷேக்தாவுது தெருவில் கூட்டம் போடுறாங்க. இந்த கூட்டத்துக்கு மேடை, மைக் செட்டு எப்படியாக இருந்தாலும் குறைந்தபட்சம் சிக்கனமாக செலவு செய்தாலும் 1.5 லட்சம் ரூபாய் இருக்கும்னு நான் கருதுறேன். ஒருவேளை 10,000 ரூபா 50,000 கூட கூட வந்திருக்கலாம், 10,000 கம்மியாக கூட வந்திருக்கலாம். இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு நிகழ்ச்சியை போடுறாங்களே, இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் இந்த தெருவில் ஒரு 60-லிருந்து 65% பேர் முஸ்லீம்கள் தான் இருப்பாங்க. எத்தனை பேர் இங்கே இறங்கி வந்து உட்கார்ந்தாங்க? யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. பெருந்திரளை கூட்டுவதற்கு கார்பரேட் பணம் தேவை. எல்லாரும் கார்பரேட் பணம் இருக்கா? இல்ல. எனவே ஜனநாயக ரீதியாக நல்ல விஷயங்களை யார் செய்தாலும் அவர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களிடம் குறைகள் இருந்தால் தனிப்பட்ட முறையில் அந்த குறைகளை சுட்டிக்காட்டி இனி சரி செய்யுங்கள் என்று சொல்ல வேண்டும். அவருடைய கரங்களை வலிமைப்படுத்த வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். இன்று அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நாடெங்கிலும் நிகழ்ச்சிகள், நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போல அம்பேத்கரிஸ்டுகள் அந்த நிகழ்வை கொண்டாடலாம், நம்மை போன்ற ஜனநாயக சக்திகள் கொண்டாடலாம், சமூக நீதி சக்திகள் கொண்டாடலாம். ஆனால் பாசிச சக்திகள், எங்கால தான் அம்பேத்கர் தெரியுமில்ல, நான் தான் முதல்ல போய் மாலை போடுவோம் தான். அம்பேத்கரை அவமானப்படுத்தியவர்கள், அம்பேத்கரை துன்புறுத்தியவர்கள், அம்பேத்கருக்கு எல்லா விதமான நெருக்கடிகளையும் தந்தவர்கள், எந்த விதத்திலும் அவருடைய சிந்தனைகள் வெற்றி பெறக்கூடாது என்று கருதியவர்கள் இன்று அம்பேத்கரை கொண்டாடுகிறார் என்று சொல்கின்ற பொழுது, தமிழக பழனி பாபா கழகத்தின் சார்பில் இன்று அம்பேத்கர் அவர்களுக்கு அவருடைய சிறப்புகளை பேசக்கூடிய வாய்ப்புகளை வெளிப்படுத்தும் விதத்திலே மேடை அமைத்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ததற்காக தமிழக பழனி பாபா கழகத்துக்கு என்னுடைய பாராட்டுகளை கூறி, அண்ணன் புகழேந்தி போன்றவர்களெல்லாம் இந்த நிகழ்வுக்கு வந்திருப்பது நமக்கெல்லாம் மகிழ்வளிக்கிறது. அண்ணன் புகழேந்தி போன்றவர்களுக்கு நாம் எல்லாம் நிறைய கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஜனநாயக சக்திகளோடு எல்லோரும் இணைந்து பணியாற்றுவோம். எந்த நிலையிலும் மதவெறி வந்தாலும், எந்த வரியில் எந்த வடிவில் வன்முறைகள் வந்தாலும், எந்த வடிவில் பாசிசம் வந்தாலும், எந்த வடிவில் மக்கள் விரோத திட்டங்கள் வந்தாலும் அவற்றை ஒருங்கிணைந்து முறியடிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.